Kitchen பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் கிரே கலரில், ஏன்னா ஃபுல் டைல்ஸ் எல்லாமே கிரே இருக்கனால அதனால் white with grey colour choose பண்ணியிருக்கோம். இது செமி மாடுலர் கிச்சன் தான். பாருங்கள், மூணு ட்ராலிஸ் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா மேலே கட்லரி, ஒரு பிளெயின் பேஸ்கெட்டு, ஒரு பிளேட்டு, ஓப்பன் பண்ண செல்ஃப்ஸ், சிலிண்டர் வைக்கிற வேண்டிய ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோங்க. ஆஸ் பர் சிங்கில் ஒரு டஸ்ட்பின் வைக்கிறதுக்கு ஒரு லூவ லூவர்ஸ் கொடுத்து சிம்பிள் டோர் கொடுத்துருக்கோம். இங்கேயும் செல்ஃப் கொடுத்துருக்கோம். இங்கே ஓவன் இருக்கிறனால அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஓப்பனாக இருக்குது. ஏன்னா ஏர் சர்க்குலேஷன் வேணும். ஸோ அதுக்காண்டி நம்ம ஓப்பனாக கொடுத்துருக்கோம். மேலே அந்த ஓவன் ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காண்டி ஒரு ஹைட். ஏன்னா இந்த ஷட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டா ஹைட்ராலிக் கொடுக்கும்போது நம்ம டாலாக இருந்தோம்னா நம்ம ஹைட்ராலிக் கொடுக்கலாம், இல்லை ஷார்ட்டாக இருந்தோம்னா நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அதனால் பெஸ்ட்டு ஷா நம்ம நம்ம யூசேஜ் தகுந்த மாதிரி நம்ம டோர்ஸில் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்லைடிங், ஓப்பன், ஹைட்ராலிக் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இங்கே டோர்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு கிளாஸ் டோர்ஸு. இங்கே விண்டோ வருது. விண்டோ பக்கத்தில் அப்படியே ஒரு வால் யூனிட்டு, சிம்னி இங்கே வரனால ஃப்யூச்சர் சிம்னி மாட்டிருந்தாங்க. இப்போ வந்து வெண்ட்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்காங்க. இப்போது சிம்னி மாட்ட போகிறதில்ல. ஃப்யூச்சரில் மாட்டினா அந்த நான் ஹோல் எடுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி இங்கே சிம்னி மாட்டினோம்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த வால்யூம் பொறுத்த வரையுமே சிம்னி மாட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம வால்யூம் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்க் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. தென் அது போக பார்த்தீங்கன்னா அந்த சிம்னியோட டக் எல்லாமே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ண முடியும். பாருங்கள், கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கிரே கலர் பண்ணும்போது ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இந்த கலர்ஸ் டைல்ஸ் மேட்சிங்காக இருக்குமோ நல்லா இருக்குதுங்க. மெயின் கலர்ஸ் அந்த கரெக்டான கலர்ஸ், கரெக்டான ட்ராலி, நம்ம என்ன எந்த மாதிரி ட்ராலி யூசேஜ் பண்ணுவோமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கலர் கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம ட்ராலி போட்டுக்கலாம். இது வந்து ஒயிட் வித் கிரே டெக்ஸ்சருங்க. ஹை குவாலிட்டி Upvc பண்ணியிருக்கோம். லாஃப்ட் பாருங்கள், full grey grey with black handles கொடுத்துருக்கோம் பாருங்கள்.